இப்பொழுது இந்த உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை பற்றி நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கிறோம். நிறைய சந்தேகங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் ஏற்கனவே வந்து நான் வந்து உங்களுக்கு அந்த ஒன்பதாம் பாடத்தில் சில செய்திகளை சொல்ல நான் விரும்புகிறேன். ஏற்கனவே பதினஞ்சு பாடம் நம்ம படித்தாச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம பதினாறாம் பாடத்துக்கு போகலான்னு நினைக்கிறேன். பதினாறாம் பாடத்துக்கு போகலான்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஒன்பதாம் பாடத்தினுடைய தொடர்ச்சி, ஒன்பதாம் பாடம் பகுதிகளோட தொடர்ச்சி. இது வரைக்கும் பதினாலு பதினஞ்சு பகுதி போயாச்சு. பழைய காணொலி பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அநேகமாக இது வந்து ஒன்பதாம் பாடத்தின் பகுதி பதினாறாவது பகுதியாக இருக்கலாம். மிகச்சிறந்த உடல்நலம் பணத்தால் பெறக்கூடியவை. மிகச்சிறந்த மிக மிகச்சிறந்த உடல்நலம் பணத்தால் பெறக்கூடியதல்ல. பழக்க வழக்கங்கள் அந்த ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதை உணர்ந்து நாம் அதை உணர்ந்து நாம் பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். மனித சமூகம் விண்வெளியை அடைந்து பெருக தேவையானவற்றை எல்லாம் செய்வதுதான் நம் சமுதாயத்தின் கடமையாக இருக்கும். நம் அறுநூறு கோடி மக்களும் ஒன்றாக முடிவெடுத்து மேற்படி வழியில் செல்ல வேண்டும் என்று இந்த புத்தகம் எழுதப்படுகிறது. மனித மனித மனிதன் தனிப்பட்ட முறையில் ஒரு முடிவை எடுத்து தனியாக வாழ்ந்து யோக சாதனையில் முன்னேறுவது அந்த காலம். இந்த இன்டர் இந்த இந்த இன்டர்நெட் யுகத்தில் அது முடியாது என்பதோடு தேவையற்றது என்றும் கூற வேண்டி இருக்கிறது. சிறிய விஷயங்கள், புரியுதா? சிறிய சிறிய விஷயங்கள் கூட உலக அளவில் எல்லோராலும் கூடி பேசப்பட்டு விரைவில் முடிவெடுக்க வேண்டும். விரைவில் விரைவில் முடிவெடுக்க வேண்டும்ங்கிறத விஷயமே, சரியா? ம் இந்த இன்டர்நெட் காலத்தில் அது முடியாது என்பதோடு தேவையற்றது கூட என்றும் கூற வேண்டி இருக்கிறது. சில சிறிய விஷயங்கள் கூட உலகளவில் எல்லோராலும் கூடி பேசப்பட்டு விரைவில் முடிவெடுக்கப்படுவது இந்த காலம். மேலும் பெரிய மனித கூட்டங்கள் சொந்தமாகத்தான் விண்வெளி கருவிகளை உருவாக்கி மனித கூட்டத்தை படிப்படியாக விண்வெளிக்கு அனுப்ப அனுப்ப முடியும். இது தனிநபரோ சிறிய குழுக்களோ செய்கின்ற காரியம் அல்ல. அருகே அருகே உள்ள சில நாடுகள் அருகே உள்ள உள்ள நாடுகள் கூட்டு சேர்ந்து தங்கள் பாதுகாப்பு செலவுகளை உடம்படுக்கையின் மூலமாக குறைத்து கொண்டு விண்வெளியை மனித சமூகம் ஆக்கிரமிப்பது ஆப் ஆக்கிர ஆக்கிரமிப்பதற்கான திட்டங்களை தீட்டி அதற்கான செலவுகளை கூட்டுறவு முறையில் மேற்கொண்டு தேநீர் கூட்டங்களைப் போல திட்டத்தில் ஏற்படும் பொறுப்புகளை பிரித்து கொண்டு ஏற்படும் பொறுப்புகளை ஏற்படும் திட்டங்களை பொறுத்து பிரித்து கொண்டு அட்டவணை போட்டு நிறைவேற்றி முனைப்புடன் செயல்பட வேண்டும். முனைப்புடன் செயல்பட நம்ம விண்வெளிக்கு போகிறதான் இல்லை விஷயமே, வேறு ஒன்றும் இல்லை. உட்காந்துட்டு கூத்தடிச்சிட்டு சம்பாரிச்சிட்டு அந்த கொள்ளையடிக்கிறது இதெல்லாம் இருக்க முடியாது. புரியுதா? ஒரு மனிதனுக்கு சின்ன தேவை, ஒரு மனி குழந்தைகளுக்கு மட்டும்தான் இந்த பூமியை வந்து விவசாயம் பண்ணுறதுக்கு தேவை. நம்ம மாதிரி இருக்கிற பெரிய பெரிய கழுதைகளுக்கோ அதெல்லாம் தேவையில்லை. புரியுதா? பெருங்கழுதைகளுக்கு பதினாறு வயசு தாண்டிங்க அத்தனை பேரும் கழுதைகள் தான். பதினஞ்சு வயசு வரைக்கும் குழந்தை தன்மை, பதினாறு வயசு வரைக்கும் நம்ம வந்து உடம்பை கோயிலாக மாற்றணும். சரிங்களா? நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு சைவ உணவை சாப்பிட்டுட்டு மீண்டும் சுத்தம் பண்ணிக்கணும். If you go to you may go to if you willingness if your willingness if your willingness you go to ordinary food. Ordinary food means Saiva food. You make and consume and taste it, and then again you come to the cleaning system. Again you come to the cleaning system. That time your body uh, will get uh, will get uh, slightly increase. Uh, that time that body will increase the weight, no problem. And uh, and after and after uh, cleaning the uh, cleaning the practice for reduce the weight. That's all. ஆக நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சிறிதளவு உடல் ஏறும். அதுக்கப்புறம் மீண்டும் சுத்தப்படுத்தி இந்த அசுத்தப்படுத்துறது சுத்தப்படுத்திக்கணும். புரியுதா? இதை தொடர்ந்து செய்தால்தான் அது நடக்கும். எந்த வகையிலும் நீங்கள் இலவசமாக பெற முடியாது. ஏதோ சிறு நன்கொடை கொடுத்து கொண்டு நீங்கள் செய்ய முடியும். புரியுதா? ஆக நல்ல விஷயங்களை பெறுவதற்கு நீங்கள் செலவு செய்துதான் தீர வேண்டும். நல்ல உணவு நல்ல உணவு பழக்கம் என்று உலகத்தில் யாருக்கும் தெரியாது. ஹெல்த்தி ஃபுட்டு ஹெல்த்தி ஃபுட்டுன்னு சொல்லுவானே தவிர இதுதான் ஹெல்த்தி ஃபுட்டுன்னு யாரும் நிரூபிச்சது கிடையாது. இதுதான் மன ரீதியில் மன ரீதியாக சொல்லப்படுது ஹெல்த்தி ஃபுட்டு. நீங்கள் ஹெல்த்தி ஃபுட்டுங்க சாப்பிடுன்னு சொல்லிட்டு நீங்கள் முந்திரி பருப்பு சாப்பிடுங்க, நீங்கள் வந்து பிஸ்தா பருப்பு சாப்பிடுங்க, நீங்கள் வந்து உலர்ந்த பாதாம் பருப்பு சாப்பிடுங்கன்னு எவனும் சொல்ல முடியாது. இதெல்லாம் என்ன விலைக்கு விற்குதுன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆக யாரும் உளறி கொட்டுறாங்களே தவிர உண்மையை சொல்லுவதற்கு தெரியாது. ஏன்னா அவங்க பசி தாகத்தை கட்டுப்படுத்த தெரியாது, உடம்பை இழக்க தெரியாது, உடம்பை கணக்க தெரியாது, தண்ணீரை வைத்துக்கொண்டு நோயை குணமாக்க முடியும்னு தெரியாது. தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி தொண்ணூத்தொம்பது பேர்த்துக்கு பரிணாம அறிவியல் புரியாது. பரிணாம அறிவியல் பாடம் என்பது பாடத்திட்டத்தில் கிடையாது, உலகத்தில் கிடையாது, கல்லூரியில் கிடையாது, பல்கலைக்கழகத்தில் கிடையாது, பள்ளிக்கூடத்திலையும் கிடையாது. இதுதான் முதல் முயற்சி, உலகத்தினோட முதல் முயற்சியாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். This is first effort for the human society. This technique is not in this, this technique is not in the every in any kind of uh, universities. Evolution process you cannot see the you cannot see the this project in any, any kind of uh, university, uh, abroad university or Indian local university. This project there is no in this project. This project only in Tamil Nadu from uh, Gobichettipalayam. சரி, தமிழ்நாட்டில் இந்த புத்தகம் வரும்போது இது ஆங்கில மொழி பெயர்ப்பு என்னால் தயாரிக்கப்பட்டு உலக அளவில் இந்த எண்ணம் பரவ நான் முயற்சி மேற்கொள்வேன். எறும்பு கூட்டங்களைப் போல நாம் அறுநூறு மக்களும் ஒன்றாகவே முயற்சிகள் ஈடுபட கடமைப்பட்டு இருக்கிறோம். வெறும் எறும்பு கூட்டம் மாதிரி நம்ம செயல்படணுங்கிற, புரியுதா? சரி.
எந்த மதமும் மனித குல எந்த மதமும் என்னது எந்த மதமும் எந்த மதமும் மனித சமுதாயத்தின் பெருக்கத்திற்கு விரோதமானதல்ல. மனித சமுதாயத்தின் இதுக்கு வந்து மனித குலம் பெருகுவதற்கு எந்த மதமும் தடையாக இருக்க முடியாது. சரியா? சரி. ம். எந்த மதத்தின் எந்த மதமும் மனித சமுதாயத்தின் பெருக்கத்திற்கு விரோதமானதல்ல. இந்த புத்தகத்தில் குறிப்பிட்டுள்ள வழிகள் தவிர வேறு வழியில் நம் மனித சமுதாயம் நிலையான முறையில் தொடர்ந்து பெருகி வாழும் நிலையை அடைய முடியும் என்று என் வாசகர்கள் யாராவது கருதினால் அக்கருத்தை ஆராய்ந்து தலைவணங்கி ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். ஆனால் இயற்கை முன்னே இயற்கையும் முன்னோர்களும் வகுத்துள்ள வழி புத்தகத்தில் கூறப்பட்டிருப்பதால் இது மனித சமுதாயம் சில நூற்றாண்டுகளாக மாறிவிட்ட இது சில சில மனித சமுதாயம் சில நூற்றாண்டுகளாக மறந்துவிட்ட கலை. அதை நினைவுபடுத்துவதே இந்த புத்தகத்தின் நோக்கம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கு நான் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்த தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. தமிழ் மூதாட்டி தமிழ் மூதாட்டி ஔவையார் விநாயகருக்கு நான்கு பொருட்களை நிவேதனமாக தருவார். அதற்கு பதிலாக மூன்று தமிழ் நிலை மூன்று தமிழ் இயலிசை நாடகங்களை விநாயகர் தனக்கு தர வேண்டும் என்று விரும்பி கேட்கிறார். இது பண்டமாற்று முறை என்ற இது பண்டமாற்று முறை எல்லா மதங்களிலும் இருக்கிறது. இது துவைத சித்தாந்தத்தின் இயற்கை. இது பற்றி தொடர்ந்து குறிப்பு ஐந்தில் விளக்குகிறேன். குறிப்பு நான்கு. ஜனநாயகத்தின் நான்கு தூண்கள் எனப்படுபவை: சட்டத்தை உருவாக்கும் அமைப்பு லா மேக்கிங் பாடி, சட்டத்தை அமலுக்கு கொண்டு வரும் அமைப்பு எக்ஸிக்யூட்டிவ் பாடி, நியாயத்தலங்கள் ஜுடிஷியரி, பத்திரிகைகள் தகவல் சாதனங்கள் பிரஸ் அண்டு இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. மேற்கண்ட மேற்கண்ட அடிப்படையில் மக்களை எந்த லட்சியத்தை நோக்கி முன்னேறுவது என்ற செய்தியோ அதற்கான திட்டமோ கிடையாது. இது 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 இன்று நேற்றல்ல. மனித சமுதாயம் உண்டான நாளிலிருந்து இருந்து வரும் குறைபாடு. நாம் எல்லோரும் மேற்கண்ட வட்டத்திற்குள்ளே வருகிறோம். ஒரு சாதாரண ரேஷன் கார்டு நாம் வைத்திருந்தால் கூட அது நம் மேற்படி அமைப்புக்கு உட்பட்ட மேற்படி அமைப்புக்கு உட்பட்டவர்கள் என்பதை காட்டுகிறது. சுருக்கமாக சொன்னால் நாம் பிறவிலிருந்தே சகலத்தையும் அரசாங்கத்திடம் கொடுத்துவிட்டு அவர்கள் சட்டப்படி பெற்றுக்கொள்கிறோம். இது ஆதியிலிருந்து வந்த அமைப்பு. உலகத்திற்கு வழிகாட்டியவர்கள் மேற்படி சட்டத்திற்கு வெளியே இருந்து மேற்படி சட்டத்துக்கு மேற்படி சட்டத்துக்கு வெளியே இருந்து உலகத்திற்கு வழிகாட்டியவர்கள் மேற்படி சட்டத்திற்கு வெளியே இருந்து அதை செய்தார்கள். மேற்படி வட்டத்திற்கு உள்ளே இருந்தவர்கள் இருந்தவர்கள் கூட முயன்று வெளியே வந்துதான் அதை மாற்றி அமைக்க முடிந்தது. அதாவது ரேஷன் கார்டு வாங்கினாலும் கூட நீங்கள் அரசாங்கத்தினுடைய ஒரு சட்டத்துக்கு உட்பட்டவங்க வெங்கடேசன் சொல்றார். இது மிகப்பெரிய அறிவியல். ஆக இந்த அறிவியலை புரிந்து கொள்வது ரொம்ப எளிமை, இன்னும் பெரிய கஷ்டப்பட தேவையான. தொடர்ந்து நீங்கள் ஆசிரியரோட தொடர்பு வச்சிருந்ததை அது முடியும். ஆகினா மகான் புத்தர் இளவரசர் மகான் புத்தர் இளவரசராக பிறந்தார். புத்தர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அரசர்னு சொல்கிறாங்க. அவர் மிகப்பெரிய இளவரசர். சரியா? ஒரு பல அரண்மனைகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது. சொல்லாமலேயே அவர் துறவு பூண்டு அவர் ஆறு வருடம் தவம் செய்து துறவு நிலையிலே அந்த அந்த கால சமுதாயத்திற்கு வழிகாட்டினார். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக திரு புத்தர் வந்து தனிமைக்கு போய் காட்டிலிருந்து என்னதான் நடக்குது இந்த உடம்புல, இந்த சொகுசு வாழ்க்கையாக வீட்டிலேயே இருந்துகிட்டே இருக்கிறோம், எல்லாரும் வீட்டில் தான் இருக்கிறோம். இப்போ தனிமையில் போய் ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷமாக இருந்து பார்த்தா தானே நம்ம பசி தாகம் இதுக்கு எப்படி கட்டுப்படி ஆகுது எல்லாம் தெரிஞ்சுக்கும். அப்படியே உட்காந்து போட்டு வீட்டிலே உட்காந்துருந்தோம்னா ஒன்றும் தெரியாமல் நம்மளை பிடிச்சி சுடகடாக்கிற இந்த இந்த இயற்கை, புரியுதா? ஆக திருவள்ளுவர் சங்கப்புலவர் அல்ல என்று நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறேன். மிகச்சிறந்த கடைச்சங்க நூலான திருக்குறள் சங்கத்தை திருக்குறள் நூலான திருக்குறள் சங்கத்தில் அரங்கேற்றமாக ஏற்பட்ட தடைகளை பற்றி ஒரு சரித்திரமே உண்டு. திருக்குறள் வந்து அரங்கேற்றம் பண்ணுவதற்கு பல தடைகள் இருந்ததாக சொல்லப்படுகிறது இல்லையா? ஏன்னா திருக்குறள் வந்து திருவள்ளுவர் வந்து யார்ட்டையும் பிச்சை கேட்கவில்லை, எந்த அமைப்பில் அவர் உறுப்பினராக கிடையாது. ஆனால் ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முந்தைய சங்க நூல் சங்க புலவர் தான். ஆனால் எந்த அமைப்பிலும் எந்த அரசாங்க அவையிலும் அவர் உறுப்பினராக இருந்ததில்லை. ஏன்னா அவர் தனி தனி தனித்த தன்மையானவர், சிறந்த ஆசிரியர். அவர் தான் உண்மையாக இருக்க முடியும். அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டுட்டாவே நீங்கள் பொய் சொல்கிறீங்கன்னு அர்த்தம், சரியா? அரசாங்கத்திலிருந்து நீங்கள் ஒரு ரூபாய் வாங்கிட்டாவே அரசாங்கத்துக்கு நீங்கள் கட்டுப்பட்டதாக அர்த்தம், நீங்கள் பொய் சொல்றதாக தான் அர்த்தம். சித்தர்கள் வழியில் பாமர மக்களுக்கு புரியும்படி நூல்கள் எழுதி நல்ல வழிகளை காட்டினார்கள். மேற்கண்ட எல்லாரும் அரசியல் என்ற வட்டத்திற்கு வெளியே இருந்து மனித சமுதாயத்தை அவ்வப்போது வழி வழி வழிப்படுத்தியவர்கள்தான். திருவள்ளுவர் இரவு இரவச்சம் அதிகாரம் நூற்றி ஆறு நூற்றி ஏழு என்ற இரண்டு அதிகாரங்களை அடுத்தடுத்து எழுதியதன் காரணம் இதுதான். புத்தரும் ஆதிசங்கரரும் மக்களிடம் இறந்து வாழ்ந்தது தன்னடக்கம் குறித்து என்று சொல்ல வேண்டும். அதாவது புத்தர் இவங்களை எப்படின்னா தன்னடக்கத்திற்காக, அவங்க தவயோகிகள் பிறட்ட போய் பிச்சை எடுப்பதுன்னு கேட்டீங்கன்னா தன்னடக்கத்திற்காகத்தான் அவங்க பிச்சை எடுத்திருப்பாங்க. மற்றவர்கள் அவங்களுக்கு இயற்கை உணவுகள், மற்றபடி இயற்கை சக்தியை அவங்க வாழ வைக்கிறனால அவங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை. ஆகையினால அந்த பிச்சை எடுத்தது கூட தன்னடக்கத்துக்காகவும் அகம்பாகம் ஒழிய வேண்டும் என்பதற்காக பிச்சை எடுப்பது. பிச்சை எடுத்து வாழ்வது நமது வேலை இல்லை. இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டும், படந்து படர்ந்து கெடுக உலக இயற்றேன் வள்ளுவர் சொல்கின்ற பொழுது பிச்சை எடுத்து வாழணும் அவசியம் இல்லை. ஏன் பிச்சை எடுத்து என்று சொன்னால் தன்னுடைய அகம்பாவம் ஒழிய வேண்டும் என்பதற்காக பிச்சை எடுத்திருக்காங்க ரெண்டாயிரம் மூவாயிரம் ஆண்டுக்கு முன்பாகவே. உலகத்துக்கு வழிகாட்டுகின்றவர்கள் எளிய வாழ்க்கை வாழ்ந்தாக வேண்டும் என்பதற்கான ஒரு சிறு உதாரணமே தவிர அவர்கள் பிச்சை எடுத்துக்கொண்டே வாழ்ந்தார்கள் என்று சான்று கிடையாது. புரியுதா? இப்போ நான் கூட போய் பிச்சை எடுக்கலாம், ஐயா இந்த மாதிரி கல்வி இந்த மாதிரி சொல்லித்தர்றேன், எனக்கு நூறுரூவா நன்கொடை கொடுன்னா அது ஒரு வகையான பிச்சை தான். ஏன்னா ஒரு தங்கிட்ட இருக்க அகம்பாவத்தை ஒழிக்கணும். மண் மக்களுக்கு தான் சொல்லித்தர முடியும், அங்கே போய் விலங்குகளுக்கு சொல்லித்தர முடியாது. மக்கள் பிறந்தோடனே அறிவாளியாக இருக்க முடியாது. தொடர்ந்து பயிற்சியினாலும் சிந்தனையினாலும் நல்ல வழிகாட்டுதல் மூலமாகத்தான் அறிவாளியாக மாற முடியும். அந்த மாறு அந்த மாறுகின்ற பொழுது ஆசிரியர்கள் வருவாங்க, அவங்க வந்து சொல்லுவாங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன், ஏதாவது உங்கள்கிட்ட இருந்து எதாங்கிட்ட எனக்கு கொடு அப்படின்னு. அப்படி கேட்கறதான் நடக்கும். இது எல்லா மதத்திலும் பொதுவாக இருக்கும். ஒரு பண்டமாற்று முறை இல்லாமல் எதுவும் நடக்காதுங்கிறது இயற்கை தான். புரியுதா? புத்தரும் ஆதிசங்கரும் மக்களிடமிருந்து வாழ்ந்து தன்னடக்கம் குறித்து என்று கொள்ள வேண்டும்.
சுயநலத்தினால் அல்ல. இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டும் பறந்து கெடுகு உயிரை உலக இயற்றியான். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டும் பறந்து கெடுகு உலக இயற்றியான் என்ற குறளில் உயிர் வாழ்தல் என்ற சொற்களை கவனிக்க வேண்டும். உயிர் வாழ்வதற்காக இறங்க வேண்டியதில்லை என்பதே பொருள். தவ வாழ்க்கை தவ வாழ்க்கை பற்றி தவம், மருந்து ஆகிய அதிகாரங்களில் தவ வாழ்க்கையை பற்றி தவம் இருபத்தி ஏழு, மருந்து தொண்ணூத்தஞ்சு ஆகிய அதிகாரங்களில் விளக்கியுள்ள வள்ளுவர் வயிற்றுப்பாட்டிற்காக இறக்க வேண்டாம் என்று கூறுகிறார் என்பதுதான் உண்மையான பொருள். வயிற்றுப்பாட்டிற்காக பிச்சை எடுக்க தேவையில்லை. இன்னைக்கு எல்லா மதவாதிகளும் சரி, எல்லா அரசியல்வாதிகளும் வயிற்றுப்பாட்டிற்காக பிச்சை எடுத்துட்டு தான் இருக்காங்க. புரியுதுங்களா? கோடி கணக்கில் சேர்த்து வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் வயிற்றுப்பாட்டிற்காக பிச்சை எடுக்க தேவையில்லைன்னு வள்ளுவர் சொல்றார். இது யாராவது புரியுறா? யாருக்காவது புரிஞ்சுக்கிறீங்களா? அதையே யாராவது புரிந்து கொள்கிறீர்களான்னு கேட்குறேன். சரியா? ம். குறிப்பு ஐந்து, மனித குலத்தின் ஆதியிலிருந்து தொடங்கிய அறிவு வளர்ச்சியை பற்றி என் கருத்துக்கள். மனித குலத்தின் ஆதியிலிருந்து தொடங்கிய அறிவு வளர்ச்சியை பற்றி என் கருத்துக்கள் நான் எழுதுகிறேன். வேதங்கள் அனாதியானவை. மனித குலத்தின் மூத்த மொழியான தமிழ் மொழி தமிழ் தமிழில் சுமார் பதினைந்து ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு ராவணன் மாமனாராகிய மண்டோதரியின் தக தந்தையுமாகிய மையன் என்பவரால் மையன் என்பவரால் முதலில் பிரணவ வேதம் தொகுக்கப்பட்டிருக்கிறது தொகுக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி ஏற்கனவே ஆரம்பத்தில் எழுதியுள்ளேன். இத்துடன் ஐந்திரம் ஐந்திரம் ஐந்து விதமான வல்லமைகள் என்ற தன் சொந்த புத்தகத்தையும் மையன் எழுதியுள்ளார். மேற்படி அறிவு பொக்கிஷங்கள் இன்றும் நாம் முழுமையாக புரிந்து கொள்ள முடிய புரிந்து கொள்ளாத பழமையான தமிழில் உள்ளன. நாம் முழுமையாக புரிந்து கொள்ளாத பழமையான தமிழில் உள்ளன. பழைய தமிழ்ங்கிறார். அப்போ ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பத்தாயிரம் ஆண்டுகள் வச்சுட்டாலும் கூட அதை புரிந்து கொள்வதற்கான அறிவியல் நம்மகிட்ட இல்லை. இப்போ தான் நம்ம வந்து எளிய தமிழ் முறைக்கு நம்ம மாறி இருக்கோம். அப்போ கடும் தமிழ் தான் மென் தமிழாக மாறி இருக்கிறது. ஆரம்பத்தில் கடுமையாக இருந்த தொழிலான மொழியானது எழுத்து வடிவம்தான். சொல் வடிவம் ரொம்ப இனிமையானது. எழுத்து வடிவம்தான் எழுத்து வடிவம் கடினமாக இருந்திருக்கிறது, அது எளிமைப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் தமிழ் என்பது நுனிநாக்கில் பேசக்கூடிய இலக்கணத்தரம் வாய்ந்த அற்புதமான மொழி. இதை விட்டு உலகத்தில் எந்த மொழியும் இல்லை. ஆகினாலே ஒன்பதாம் பாடத்தினுடைய இந்த பதினாறாம் பாடத்தை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில். நன்றி.